கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி இரண்டு பின்பகுதி இப்படியாக சொல்லுகிறது, உம்முடைய வசனத்தை நம்பியிருக்கிறேன். இன்றைக்கு மனிதர்கள் மனிதர்களை நம்பி சில இடங்களிலே வாழ்கிறார்கள். நன்மை செய்யக்கூடாத சிலவற்றை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நன்மை செய்யக்கூடாதவற்றை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லது இறைவனை எப்படி ஆராதிப்பது என்று தெரியாமல் அவர்களுக்கு எப்படியெல்லாம் தோன்றுகிறதோ அப்படியெல்லாம் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், வசனத்தை நம்பியிருக்கிறேன், இந்த வசனம் எனக்கு வாழ்வளிக்கும், வசனம் என் கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருக்கும். உங்க வாழ்க்கை பிரகாசமாய் அமைய வேண்டுமானால் ஆண்டவருடைய வசனத்தை நம்ப வேண்டும். இன்னும் என் காரியங்கள் தாமதமாகிறதே, இன்னும் என் காரியங்கள் நடக்கவில்லையே என்று கலங்கி நிற்கிற சகோதரனே சகோதரியே, கர்த்தர் குறித்த நாளிலே உன் காரியங்கள் நிறைவேறும். கவலைப்பட வேண்டாம். தொழில் வியாபாரம் நஷ்டப்பட்டு விட்டதே என்று கலங்க வேண்டாம். மீண்டும் தொழிலையும் வியாபாரத்தையும் ஆண்டவர் செழிக்கச் செய்வார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் அவருடைய வசனத்தை, அவருடைய வார்த்தைகளை நம்புங்கள். நம்புகிற உங்களுக்கு செழிப்பு உண்டாகும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தையை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவரை ஆசீர்வதிக்கிற தேவன், வசனத்தை நம்புகிற பிள்ளைகளுக்கு, வசனத்தை வாசித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளுக்கு, கை கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு நீர் செழிப்பையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறவர். அப்படியே உம்முடைய வசனத்தை நம்புகிற பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.